நவராத்திரி என்றாலே அது அம்பாள் வழிபாட்டிற்கு உரிய மிக முக்கியமான காலமாகும். அம்பிகையின் மனதை குளிர வைத்து அவளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக நவராத்திரி கருதப்படுகிறது. ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி துன்பங்களை போக்கும் நவராத்திரியாகும். வாராகி அம்மனின் அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் கருதப்படுகிறது. வாராகி வழிபாட்டிற்குரிய நவராத்திரி என்பதால் இதை வாராகி நவராத்திரி என்றும் சொல்வதுண்டு. பல்லூரில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் கோவிலில் நவராத்திரி 9ஆம் நாள் மற்றும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வருவதால் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும்.